என்ன பிரச்சனைனா பிரிஞ்சு போனவங்க சேரணும் அப்படின்றது தான் அந்த கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனையே தவிர யார் உண்மையான அதிமுகன்றது பிரச்சனை கிடையாது. டிடிவி தினகரனும் சரி சசிகலாவும் சரி பிஜேபி காலடியில் விழுந்துட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய சொத்து குவிப்பு வழக்குகள், அந்த பிரச்சனைகள், பல விஷயங்கள். செங்கோட்டையன் வந்து அவருடைய குரலை வந்து பிஜேபி ஓங்கி ஒலிக்கிறது. அவரை வந்து அவருடைய கட்சி நிர்வாகிகள் சந்திக்கிறதுக்கே கஷ்டமா இருக்கான். பப்ளிக் சந்திக்கிறது நினைச்சே பார்க்க முடியாது. இது குறித்து அவருடைய கருத்தை கூட அவர் வந்து வெளிப்படுத்தவே இல்லை. ஆமா நான் கேட்டேன், கொடுத்தாங்க, நான் ஏத்துக்கிறேன், நன்றி நன்றி இல்லை, ஏதோ ஒன்று சொல்லணும்ல சார், ஏதாவது சொல்றாரா சார்?
Aram Tamil நேயர்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய நடப்பு நிகழ்வுகள் குறித்து பேசுவதற்கு அறம் இணைய இதழின் ஆசிரியரும் மூத்த பத்திரிகையாளருமான திரு சாவித்ரி கண்ணன் அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்
தமிழ்நாட்டினுடைய பிரதான எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக, அவங்க பலமுறை நீங்களே சொல்லியிருக்கீங்க அவங்க முறையாக எதிர்கட்சியாகவே செயல்படலைன்னு. இப்போ உட்கட்சி பூசல் கொஞ்சம் கொஞ்சம் எழுந்திருக்கு. அவர் டிடிவி, ஓபிஎஸ், திருமதி சசிகலா, இப்படியெல்லாம் பிரச்சனைலாம் இருக்கும்போது அவருக்கு வந்து இந்த சின்னம் தொடர்பான ஒரு வந்து தேர்தல் கமிஷனே இந்த வழ வழக்கை விசாரிக்கலாம் அப்படின்னு கோர்ட்டு தனக்கு கீழே இருக்கக்கூடிய அடுத்த படிநிலையில் இருக்கிற ஒரு தேர்தல் கமிஷனுக்கு அனுப்புவதன் வழியாக, அப்படிதான் சி வி சண்முகம் கோவப்படுறாரு, இப்படி அனுப்புவதன் வழியாக வேறு ஏதேனும் சதி இருக்குமா, இது இரட்டலை பறிக்கப்படுமா, இது வந்து இபிஎஸ்க்கு பின்னடைவுங்களா?
சார். இப்போ இது வந்து கேட்டிங்கன்னா இது வந்து ஒரு பிரச்சனையே இல்லை சார். இதை வந்து நீதிமன்றமே விசாரிக்க வேண்டாத ஒரு விஷயம்தான். ஏன்னா தொண்ணூற்றி ஐந்து சதவீத நிர்வாகிகள், எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் ஒரு அணியில் இருக்கிறாங்க, இன்னொரு அணியில சும்மா சில உதிரிகள் தான் இருக்கிறாங்க. யார் வந்து கட்சின்றது வந்து பப்ளிக்கு நல்லா தெரியுது. அதிமுக எது உண்மையான அதிமுகன்றது யாருக்குமே குழப்பம் கிடையாது. சாதாரண பாமரன்ல இருந்து யாருக்கும் குழப்பம் கிடையாது. என்ன பிரச்சனைனா பிரிஞ்சு போனவங்க சேரணும் அப்படின்றது தான் அந்த கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனையே தவிர யார் உண்மையான அதிமுகன்றது பிரச்சனை கிடையாது. சரியா? இதை நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். இந்த விஷயத்துல அந்த சின்னம் வந்து அவங்களுக்கு இயல்பா கிடைக்க வேண்டிய ஒரு விஷயம். அதை வந்து கொஸ்டின் பண்றது மீண்டும் மீண்டும் வந்து கோர்ட்டுக்கு இழுத்துட்டு போய் ஏற்கனவே ரெண்டரை வருஷத்தை வந்து ஸ்பாயில் பண்ணிட்டாங்க. அவங்கள வந்து ரொம்ப அலைக்கழிச்சிட்டாங்க. இப்போ மறுபடியும் சுப்ரீம் கோர்ட்டு ஹைகோர்ட்டு வரையில உறுதிப்பட்ட படுத்தப்பட்ட ஒரு விஷயத்த மறுபடியும் தேர்தல் கமிஷன் வந்து பரிசீலனை செய்யும் அப்படின்ட்டு சொல்றது இருக்குல்ல, இதை மாதிரி ஒரு அயோக்கியத்தனம் உள்ளபடியே நான் சொல்றதுக்கு ரொம்ப வெக்கப்படுறேன். இது சுயாட்சி தன ஐயா தன்மையோடு செயல்பட வேண்டிய நீதிமன்றங்களும் தேர்தல் ஆணையமும் பப்ளிக்கா ஆளுங்கட்சியால ஆட்டுவிக்கப்படுகிறதுன்ற இந்த உணர்வை வந்து அடித்தட்டு மக்கள் வரைக்கும் கொடுக்குறாங்க. இந்த விஷயத்துல பட்டவர்த்தனமா தெரியுது.
இல்லை, இதை அவரை ஒரு பிளாக்மெயிலாக ஒரு கார்னர் பண்ணி ஆளுகின்ற ஒரு பிஜேபியோ அல்லது அவங்களா தான் இருக்க முடியும்னு எல்லாரும் அவங்கள வெளிப்படையாக எல்லாரும் சொல்கிறாங்க. அவங்க வந்து இந்த ஓபிஎஸ் அல்லது டிடிவி இவங்களெல்லாம் ஒன்றிணைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க அப்படின்னு நீங்கள் சந்தேகப்படுறீங்க?
ஆமாங்க சார், இப்போ வந்து டிடிவியும் ஓபிஎஸும் பிஜேபியோட கையாட்கள். அவங்க அதிமுகக்குள்ள நுழைஞ்சாங்க, அந்த அதிமுக பிஜேபியில் கொண்டு போய் மெர்ஜ் பண்ணி கரைக்கிறதுக்கு தான் முயற்சி பண்ணுவாங்க. அதனுடைய தனித்தன்மையை பாதுகாக்கணுன்றது தான் வந்து எடப்பாடி பழனிசாமி எடுத்திருக்க ஸ்டாண்டுன்னு நான் புரிஞ்சுக்கிறேன். எடப்பாடி பழனிசாமி மேலெல்லாம் எனக்கு பெரிய மரியாதையோ அவர் தலைவரோ அந்த கட்சியை காப்பாற்றிடுவாருன்றது நான் எண்ணம்லாம் கிடையாது. அவர் மக்கள் தலைவரும் கிடையாது. பட் ஆனால் இதில் அவருடைய ஸ்டாண்டு கொஞ்சம் கிளியராக இருக்குது மற்றவங்களை காட்டலாம். ஓபிஎஸ் வந்து முழுக்க முழுக்க பிஜேபியை சார்ந்திருக்கிறாரு. டிடிவி தினகரனும் சரி சசிகலாவும் சரி பிஜேபி காலடியில் விழுந்துட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய சொத்து குவிப்பு வழக்குகள், அந்த பிரச்சனைகள், பல விஷயங்கள். இவங்க ரெண்டு பேரையும் இந்த கட்சிக்குள்ள சேர்த்து நீ வந்து எங்களோட வந்து கூட்டணி வைக்கணுன்றது பிஜேபி கொடுக்குற நிர்பந்தம். இதை வெளியில சொல்லக்கூட அதிமுக பயப்படுது. அதிமுகக்கா நீங்களும் நானும் தான் பேசிட்டு இருக்கோம், பப்ளிக் தான் பேசிட்டு இருக்காங்க. அடி விழுகுது, மிதி விழுகுது, ஐயோ அடிக்கிறானே அப்படின்னு சொல்லக்கூட அவங்க பயப்படுறாங்க. இப்படிப்பட்ட ஒரு கட்சி உயிர் வாழ்றதே எதிர்காலத்துல கஷ்டம் சார். தனக்கு ஏற்படக்கூடிய அநீதியை கூட எதிர்த்து பேச முடியாத ஒரு கட்சி மக்களை எப்படி காப்பாற்றும், கட்சி தொண்டர்களை எப்படி காப்பாற்றும்? அதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பின்னடைவு. ஒரு பக்கம் திமுக அரசாங்கம் மக்கள் விரோத அரசாங்கமா இருக்குது. இந்த நேரத்துல அதிமுக மிகப்பெரிய அளவுல செல்வாக்கு வலுப்பெற்று திகழ வேண்டும். ஏன்னா எப்படி வந்து அதிமுக ஆட்சி புரிந்த போது திமுக இடையறாத அறிக்கையும் போராட்டமும் விட்டு மக்கள் நம்பிக்கையை வந்து இழந்த நம்பிக்கையை மீட்டெடுத்ததோ, ஆர்கே நகர்ல வந்து டெபாசிட் போச்சு திமுகக்கு. அந்த அளவு பலகீனமாக இருந்த ஒரு திமுக எதிர்கட்சி கதாபாத்திரத்தை வந்து திமுக நன்றாக சிறப்பாக செயல்பட்டதன் மூலமாக ஆட்சிக்கு வந்தது.
இல்லை, இப்போ நீங்கள் இந்த இடத்துல அப்போ ஒருங்கிணைஞ்சிருந்தாங்க அன்னைக்கு எல்லாருமே ஒரே அணியில் நிற்க அதிருப்தியாளர்கள் எல்லாம் அங்கே ஒன்றா இருந்தாங்க, அதனால் அது சாத்தியப்பட்டுச்சு. இப்போ நேற்று வேலூர் ஒரு இளைஞர் பாசாரி கூட்டத்தில் பேசும்போது கூட திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நாங்கள் வந்து ஒரு கூட்டணியோடு எதிர்கொள்வோம் அப்படின்னு சொல்றாரு. இப்போ விமர்சகர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க ஒரு கூட்டணி கட்சியோடு கூட சமரசம் பண்ணிக்கிறீங்க, உங்களோடு சென்றவர்களோடு உங்களுக்கு சமரசம் செய்வதில் அவங்களுக்கும் ஒரு சின்ன சின்ன பர்சன்டேஜ் இருக்குதானே, நீங்க நீங்க ஒண்ணு சேர்ந்தாலே ஒரு ஒரு பெரிய சாதனை படைக்க முடியும்.
சார், இது வந்து அந்த கட்சியோட முடிவு சார். அந்த கட்சிக்கு உள்ளுக்குள்ள நுழைஞ்சா அவங்க வந்து துரோகம் பண்ணுவாங்க, பாதகம் பண்ணுவாங்க, கெடுதல் பண்ணுவாங்க. அவங்க நுழையிறது கட்சியை பலப்படுத்தாது, பலவீனப்படுத்தும் அப்படின்னு அந்த தலைமை ஃபீல் பண்ணாங்கன்னா, அந்த தொண்டர்கள் ஃபீல் பண்ணாங்கன்னா அவங்கள சேர்க்க மாட்டாங்க. நம்ம வெளியில இருந்துட்டு நம்ம சொல்ல முடியாது, நீங்க சேர்த்து தான் ஆகணும்னு சொல்ல முடியாது.
திரு செங்கோட்டையன் அவர்களுடைய குரலை நீங்க எப்படி பாக்குறீங்க?
செங்கோட்டையன் வந்து அவருடைய குரலை வந்து பிஜேபி ஓங்கி ஒலிக்கிறது, பிஜேபி ஆதரவாளர்கள்லாம் ஓங்கி ஒலிக்கிறாங்க. அப்போ அதுல இருந்து நீங்க தெரிஞ்சுக்கோங்க யாரால் அவர் பேச வைக்க முடியும். இது வந்து சார், அதாவது அவர் வந்து எடப்பாடி விட சீனியர் சீனியர்
அவரும் திரு முத்துசாமி அவர்களுடைய சார்ந்து தான் அவருடைய அரசியல் உயர்வே வருது, திரு எடப்பாடி பழனிசாமியுடைய அரசியல்.
நீங்க வந்து செங்கோட்டையன் வந்து அவர் வந்து ஒரு தைரியமான தலைவர் கிடையாது. ஏன்னா அதனால அவர் வந்து அவரால் பெரிய அளவு வந்து பிரகாசிக்க முடியல. ஸோ அவருடைய ஸ்ட்ரென்த்து அறிஞ்சு அவர் வந்து நடந்துக்கிட்டாருன்னா அந்த கட்சியில் இருப்பார். இல்லாட்டி அவரை வந்து பிஜேபி எந்த அளவுக்கு பயன்படுத்தணுமோ பயன்படுத்தி இந்த கட்சிக்குள்ள எப்படி ஓபிஎஸ்ஸை வச்சு குடைச்சல் கொடுத்தாங்களோ அது மாதிரி செங்கோட்டையன், வேலுமணி, தங்கமணி இவங்களெல்லாம் பிடிச்சி வச்சிருக்கிறாங்க. ஃபியூச்சரில் இவங்களை வந்து கிளப்பி விடலாம் கிளப்பி விடலாம் வாய்ப்பு இருக்குது. பொதுவாக வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து ஒரு கட்சி தலைவராக, ஒரு மக்கள் தலைவராக இயங்குவதற்கான தன்மை கிடையாது. இந்த நேரத்தில் வந்து அவர் அந்த கட்சி வந்து மேலும் மேலும் பயங்கரமாக வலுப்பெற்றிருக்கணும். திமுகவுடைய எத்தனை விஷயம் சார் திமுக அரசாங்கத்துக்கு எதிர்த்து பேச வேண்டிய நிறைய இருக்கு, அவங்க ஒன்றுமே பேச மாட்டேங்கிறார். பத்து விஷயத்துல ரெண்டு மூணு விஷயங்களை அப்படி மேலே அப்படி மேலே இருந்த மாதிரி எதிர்த்து சொல்லிட்டு போறார். பிஜேபியும் எதிர்க்க மாட்டேங்கிறார், பிஜேபியுடைய மக்கள் விரோத கொள்கைகளையும் எதிர்க்க மாட்டேங்கிறார். அந்த கட்சி தன்னைத்தானே காப்பாற்றிக் கொள்வதற்கு போராடக்கூடிய ஒரு கட்சியாக மாறி நிற்கிது. அப்போ வந்து அந்த கட்சி வந்து தன்னைத்தானே காப்பாற்றிக் கொள்ள முடியாத கட்சியை நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது
நடிகரும் தவெக தலைவருமான திரு vijay அவர்களுக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அவர் கேட்டு கொடுத்தாரா அல்லது அவருக்கு ஏதேனும் அச்சுறுத்தல் இருக்கிறதுன்னு இவங்களே வலிந்து கொடுத்தாங்களா, அது ஒரு கிளாரிட்டி இல்லை. ஆனால் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த ஒய் பிரிவு பாதுகாப்பை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சார். அதாவது இது மாதிரியான பாதுகாப்புன்றது வந்து அவர் வந்து எந்த பெரிய பொறுப்புக்கும் வரல, இப்போதான் அரசியலுக்கே வந்திருக்காரு, சரிங்களா? வந்த அவர் பெருசா எதையும் கான்ட்ரவர்சியா இது வரைக்கும் பெரிய பேசவும் கிடையாது. ஏதோ ஒன்று ரெண்டு அத்தி பூத்தா மாதிரி பேசுறாரு, பப்ளிக் மத்தியில வந்துட்டு போறாரு. அவரை வந்து அவருடைய கட்சி நிர்வாகிகள் சந்திக்கிறதுக்கே கஷ்டமா இருக்கான், அவ்வளோ சீக்கிரமா சந்திக்க முடியாதான். பப்ளிக் சந்திக்கிறது நினைச்சே பார்க்க முடியாது. இப்படி இந்த லெவலில் தான் அவர் வந்து ஏசி ரூமுக்குள்ள அவர் கட்சியை நடத்திட்டு இருக்கார். அவருக்கு எதுக்கு சார் பாதுகாப்பு?
இந்த செக்யூரிட்டி மேலும் அவரை தனிமைப்படுத்திடும் அப்படின்னு தான் சொல்ல வரீங்க அப்படிங்களா?
மேலும் தனிமைப்படுத்திட்டோம். அவர் வந்து அந்த செக்யூரிட்டியை காரணமாக வச்சு அவர் மக்கள்கிட்ட இருந்து இன்னும் விலகி போய் அவர் உண்மையிலேயே மக்கள் மத்தியில நெருங்கணும்னு நினைச்சாருங்க, மக்களுடைய பேராதரவு தனக்கு வேண்டும்னு நினைச்சாருன்னா, நான் வந்து ஒரு அதிகாரமிக்க பதவியில் உட்கார்ந்துட்ட பிற்பாடு எனக்கு நான் இந்த மாதிரியான தேவை இருந்தால் நான் ஏற்றுக்கிறேன். இப்போ எனக்கு தேவையில்லை. நான் இப்போ கட்சியை தான் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கேன், மக்கள் மத்தியில் இனிமே தான் போக போகிறேன். எனக்கு வந்து என்னுடைய தொண்டர்களும் என்னை நேசிக்கிற மக்களுமே பாதுகாப்பான் தான். ஏன்னா நான் வந்து எனக்கான பாதுகாப்பு வலயத்தை என்னாலே உருவாக்கிக்க முடியும்.
அதுக்கு நீங்கள் வேண்டாம் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாருன்னா அதை வந்து அவருடைய அவருக்கான எதிர்காலம் வந்து பிரகாசமாக இருக்குன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இது குறித்து அவருடைய கருத்தை கூட அவர் வந்து வெளிப்படுத்தவே இல்லை. ஆமாம், நான் கேட்டேன், கொடுத்தாங்க, நான் ஏற்றுக்கிறேன், நன்றி நன்றி இல்லை, ஏதோ ஒன்று சொல்லணும்ல சார், ஏதாவது சொல்கிறாரா சார்? ஒரு ஒருத்தன் கட்சியை ஆரம்பிச்சிருக்கிறான், மக்கள்கிட்ட ஆதரவு கிடைச்சதா இல்லையான்னு கூட தெரியல, அதுக்குள்ளே போய் உச்சாணி கொம்புல உட்காந்துக்கிட்டு இப்படி செயல்பட்டா எப்படின்னே புரிஞ்சுக்க முடியல என்னால்.
தேர்தல் வியூகர் திரு பிரசாந்த் கிஷோரை வந்து சமீபத்தில் அவர் சந்திக்கிறாரு. அது அவருக்கு மென்மேலும் வலு சேர்க்குமா அல்லது அது அவருக்கு இப்போதைக்கு தேவையில்லையா, தேவையா?
பிரசாந்த் கிஷோர் கிட்ட போயிட்டாருன்னு வச்சுக்கோங்க, அவர் சொல்கிறபடி தான் கேட்கணும், சரிங்களா? உங்களுடைய சுய அறிவை பயன்படுத்தக்கூடாது. அதுதான் அவர் வைக்கிற நிபந்தனையே. எந்த இடத்துல மீட்டிங் போடணும், என்ன பேசணும், என்ன ட்ரெஸ்ஸு போட்டு போகணும், எப்படி கையாட்டணும், எப்படி நடக்கணும், எல்லாத்துக்கும் அவர் டைரக்ஷன் கொடுத்துருவார், சரிங்களா? என்ன இது வந்து நான் சொல்கிறேங்க, உங்ககிட்ட ஒரு கிளாரிட்டி இருந்ததுன்னா, உங்ககிட்ட ஒரு தெளிவு இருந்ததுன்னா, இவ்வளவு பெரிய ஒரு கட்சி, இத்தனை நிர்வாகிகள், இத்தனை தொண்டர்கள், இவ்வளவு பலம் இருந்தும் நீங்கள் யாரோ ஒரு பீகார்ல இருந்து வரக்கூடியவனை நீங்கள் நம்புறீங்க அப்படின்னா அதான். அப்புறம் அவர்கிட்ட பணம் இருக்கு என்ன, அதனால அவர் வந்து இதெல்லாம் வந்து பண்றாரு. கூட அந்த ஆதவ அர்ஜுனன் ஒருத்தர் வந்து சேர்த்திருக்காரு, அவர் மிகப்பெரிய பணபலம் உள்ளவர், அவரே கூட எல்லா செலவையும் ஏற்றுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவர் வந்து இந்த மாதிரி போய் விழுகிறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு அதிமுக அதிமுக முன்னாடி பிஜேபியில் இருந்தவர் அவர், ஐடி விங்கில் இருந்தார்.
ஜான் ஆரோக்கியராஜ் சொல்றீங்களா? இல்லை ஜான் ஆரோக்கியராஜ், சிடி நிர்மல்குமார்.
இல்லை இல்லை அவர் இல்லை, சிடி நிர்மல்குமார் பிஜேபியில் மதக்கலவரங்களை தூண்டக்கூடிய பேனர்களையும் செய்திகளையும் பொய்ச் செய்திகளையும் உழவு விட்டு தமிழ்நாட்டு பதட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செயல்பாடுகளில் குற்ற செயல்களில் ஈடுபட்டவர் தான் அந்த சிடி நிர்மல்குமார்ன்றவர்.
ஆ ம் ம் வந்தன்னைக்கே பதவி.
ஆமாம், அவருக்கு வந்து அதிமுகவில் போய் அவர் சேர்ந்தார். அதுலேருந்து அதிமுக யோக்கியத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ அவர் தாவேக்கால சேர்ந்துருக்கிறாருன்னா அப்போ பிஜேபியில் இருந்த ஒருத்தன் வந்து உங்கள் கட்சியில் சேர முடியும். அது பிஜேபியில் குற்ற பின்னணியோடு இருக்கிற ஒரு ஆள் வந்து vijay கட்சியில் வந்து ஒரு முக்கிய பொறுப்புக்கு வர முடியும் அப்படின்றது இருக்குல்ல, இதுவே அந்த கட்சி மேலே ஒரு பலத்த சந்தேகத்தை வந்து ஏற்படுத்திடுச்சு. இனிமே இவர் எது பேசினாலும் அது வந்து பிஜேபி எதிர்த்து எது பேசினாலும் அது வாய்ஸவடால தான் வந்து நம்ம பார்க்கப்படுமே தவிர உண்மையான ஒரு ஈடு ஈடுபாட்டோட பேசுகிறாரு அப்படின்றது நம்புறது ரொம்ப கஷ்டம்.
மிக்க நன்றி சார் உங்கள் கருத்து பதிவுக்கு. மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நேயர்களை தொடர்ந்து இணைந்திருங்கள் Aram Tamil. நன்றி, வணக்கம்.